அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. சில என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. எக்ஸாமுக்கு இன்னும் சரியாக வந்து பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு வாரம் தான். அதாவது வர ஞாயிறு இல்லாமல் அடுத்த ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம். ஓகேங்களா? சரி, ஓகே. கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். ஓகேங்களா? சார் 4 நாள் எங்கே சார் நீங்கள் ஆளே காணோம், சேனலே மயான அமைதியாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தோணிருக்கும். நிறைய பேர் வந்து சேனலை வந்து பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, எங்கே ஒரு வீடியோ கூட வரலையே, ஒருவேளை நமக்கு தான் வீடியோ வரலையோன்னு கூட நிறைய பேர். ஏன்னா உங்களோட கமெண்ட் மெசேஜ்லாம் வந்து நிறைய வந்துருந்துச்சு. இன்றைக்கி தான் நான் நிறைய பேர் மெசேஜ் நான் பார்த்தேன். ஸோ 4 நாள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஓகே, சூழ்நிலை நம்ம காரணம் காட்டுறதுல வந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நாம சொல்லுவோம்ல, ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ரொம்ப எப்போ மும்முரமாக இறங்கி அந்த இலக்கை நோக்கி நம்ம ஓகே இதை நம்ம சூப்பராக பண்ணி அப்படி இப்படி நம்ம கொண்டு போயிடணும், இதை நம்ம ஈஸியாக அந்த இலக்கை அடையணும், கான்சன்ட்ரேஷன் எங்கேயும் மிஸ் ஆகக்கூடாதுன்னு நம்ம நினைக்கும் போது தான் நமக்குன்னே அப் ஸ்ட்ரகிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஸ்பீட் பிரேக் வரும். அதான் சொல்லுவாங்களே, 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம போயிட்டுருப்போம். வடிவேல் கூட ஒரு காமெடியில் சொல்லுவார், புயல் வேகத்தில் போயிட்டு இருக்க என்ன குறுக்கால யாரும் வந்துடக்கூடாது சாமி அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லுவார். அது மாதிரி ஒரு புயல் வேகத்தில் போயிட்டுருக்கோம், நடுவில் எதுவுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் வந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். பட் நமக்குன்னே புதுசு புதுசாக டிஸ்டர்பன்ஸ் வரும். ஓகே, டிஸ்டர்பன்ஸ்னு சொல்ல முடியாது, புதுசு புதுசாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்ட்ரகிளோ இல்லை வந்து பார்த்தோன்னா கமிட்மெண்ட்டோ what ever. ஓகேங்களா? ஸோ காமனாக நீங்களே அப்படி தானே நான் ஒரு இதுவாக படிச்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா வீட்டில் யாருக்கா உடம்பு சரியில்லாம போகிறது, இல்லை குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகிறது, இல்லை திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு வீட்டு ஹஸ்பண்ட் சைடில் ஒரு ஃபங்க்ஷனு, இல்லை ஹஸ்பண்டோட ரிலேஷன் சைடில் ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்ட்டு நம்ம ஒரு அதை வந்து தவிர்க்கவும் முடியாது, அதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணவும் முடியாது. அதுக்கானது டைம் நம்ம ஒதுக்கி தான் ஆகணும். ஓகேங்களா? அதுக்கு மத்தியில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம ஓடி ஆகணும், வேறு வழி கிடையாது இல்லை. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இப்போ நம்ம இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கோம், இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் வருது அப்படிங்கும்போது அதை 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 ஃபேஸ் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம ஓடுறோமா, இல்லை அதை ஃபேஸ் பண்ணும் போதே ஐயோ கேப் விட்டாச்சு முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்கிறோமாங்கிறத வச்சு தான் நம்மளுடைய சக்ஸஸ் இருக்குதா இல்லையாங்கிறது. நான் சொல்லுவேன், கடைசி நுனி வரைக்குமே, கடைசி எட்ஜு வரைக்குமே நம்மளுடைய பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டு எங்கேயுமே நம்ம கொடுத்துடணும். அது என்னுடைய ஒரு ஒரு தாரக மந்திரம். அதுதான். ஒரு ஒரு வாய்ப்பில் ஒரு வாய்ப்பு இருக்குது, எனக்கான வாய்ப்பு அதில் இருக்குது, எனக்கான வாய்ப்புக்கு நான் எவ்வளோ தூரம் அதுக்காக நான் உழைச்சேன், எவ்வளோ தூரம் நான் அதுக்காக உண்மையாக இருந்தங்கிறத வச்சு தான் அந்த வாய்ப்பு எனக்கு என்ன திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிறது நான் வந்து யோசிக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ நான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ஜாப் வாங்கணும். ஓகே, நான் ஜாப் வாங்கணும்னா என்ன பண்ணணும்? எனக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ திடீர்னு ஒரு ஸ்டூடெண்ட், சார் நான் வந்து 1 மந்த்து தான் சார் இருக்குது, நான் இப்போ தான் வந்து பார்த்தோன்னா எனக்கு படிக்கிறதுக்கான சூழலை வந்து அமைஞ்சிருக்கு, இன்னும் ஜஸ்ட் 1 மந்த்து தான் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 1 மந்த் தான் இருக்குது, நான் இப்போ என்ன சார் பண்ணுறது? இல்லை இப்போ ஒரு பொண்ணு, இப்போ திடீர்னு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து, சார் எனக்கு வந்து இப்போ 2 வாரம் தான் இருக்குது, நான் இப்போ என்ன சார் பண்ணுறது? நான் கொஞ்சம் தான் படித்தேன், ஒரு 1 மந்த் நான் கேப் விட்டேன், வீட்டில் சூழ்நிலை சரியில்லை, இப்போ நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா 2 வாரங்கள் முயற்சி பண்ணு, படித்தா பாஸ் பண்ண முடியுமானா அப்படி ஒரு கொஸ்டின் மார்க்கோட நீங்கள் அதை எதிர்நோக்காதீங்க. அப்படி ஒரு கேள்விக்குறியோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கொண்டு போகக்கூடாது.
நான் பாஸ் பண்ணிட முடியுமா அப்படின்னா ஓகே, நீங்கள் 2 வாரங்கள் இருக்கிறதுனால நீ பாஸ் பண்ணிட முடியுமான்னு ஒரு கொஸ்டின் மார்க் போடுவீங்கல்ல. அதே ஒரு 2 வருஷம் இருந்தால் அந்த கொஸ்டின் மார்க் போடுவீங்களா? அதுக்கும் போடுவீங்க. சார் 2 வருஷம் இருக்குது சார், பாஸ் பண்ண முடியுமா? 6 மாதம் இருக்குது, பாஸ் பண்ண முடியுமா? எப்போ நீங்கள் அங்கே கொஸ்டின் மார்க் போடுறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான வேல்யூ வந்து குறைஞ்சிச்சுன்னு அர்த்தம். இந்த 2 வாரத்தில் உன்னால் என்ன பண்ண முடியும், நான் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வா, அவ்வளோதான். அந்த பெஸ்ட்டாக பெஸ்ட்டு ஒரு 2 வாரத்தில் உன்னால் இவ்வளோ தூரம் பண்ண முடியுது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 6 மாதம் உட்காந்து நம்ம ஃபோக்கஸ்டாக பண்ணால் நல்ல மார்க்கே எடுத்து எய்ம் பண்ணி பாஸ் பண்ணிட்டு போகலாங்கிற அந்த ஹோப் எப்போ கிடைக்குன்னா, நீ இந்த 2 வாரம் உட்காந்து படித்தா மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் நான் சொல்லுவேன், நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், அந்த ரிசல்ட்டை எதிர்பார்த்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நம்மளோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டை கொடுங்க, ரிசல்ட் உங்களை தேடி வருங்க. நீ ரிசல்ட்டை தேடி போகாத, ரிசல்ட் உன்னை தேடி வரும்னு நான் சொல்கிறேன். ரிசல்ட்டு உங்களை தேடி உங்கள் பின்னாடி வந்துட்டு இருக்கும். நீங்கள் அதை நோக்கி ஓடிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க, இந்த டைம் நமக்கு போதாது, இதை முடிக்கிறதுக்கு இது ஆகும், இதாகும், நம்ம எப்படி அது இதுன்னு நினச்சின்னா 2 வருஷம் ஆனாலுமே நமக்கு டைம் பத்தாது தான். எந்த ஒரு எக்ஸாமும் நினச்சி பாருங்க, இத்தனை வருஷம் நீங்கள் படிக்கிறீங்க, இல்லை நீங்கள் இனிமேல் தான் வந்து இப்போ தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்னாலுமே நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க பின்னாடி. எப்படின்னா எவ்வளோ தூரம் படித்தாலும் ஏன் நமக்கு டைம் பத்த மாட்டேங்குது? நம்ம 2 வருஷமாக படிக்கிறோம், 2 வருஷமாக படிச்சுமே ஏன் இப்போ கடைசி நேரத்தில் கூட நம்ம ஏன் வந்து இன்னமும் வந்து அதை படிக்க வேண்டியது இருக்குது, இதை படிக்க வேண்டியது இருக்குன்னு ஏன் அந்த பெண்டிங் இருந்துக்கிட்டே இருக்குது, ஏன் அந்த ரிவிஷனுக்கு இவ்வளோ நேரம் எடுக்குது? 2 வருஷமாக படிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு 4-5 எக்ஸாம் நிறைய பேர் எழுதிருப்பீங்க. அப்படி இருந்துமே ஏன் நமக்கு வந்து இன்னமும் வந்து நம்மளால ஒரு முழு திருப்தியோட பண்ண முடியல அப்படின்னா, அது அது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்க தான் செய்யும். ஸ்டாண்டர்டாக அது இருக்க தான் செய்யும். நீங்கள் எவ்வளோ தான் படிச்சிருந்தாலுமே ஓகேங்களா, ஒரு சின்னதாக ஒரு குறை வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணலை, இது ரிவிஷன் பண்ணல, அது அப்படி பண்ணல, இது இப்படி பண்ணல, இது இப்படி இப்படி இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதம் இருந்தால் நம்ம அப்படி பண்ணிருப்போம், இப்படி இப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. 10 வருஷம் கொடுத்தாலும் 10 வருஷம் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னும் ஒரு மாதம் இருந்திருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஸோ இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நம்மளோட பெஸ்ட்டாக பெஸ்ட் நம்ம கொடுத்துடணும். அடுத்து குரூப் 2 வருதா, ஓகே, குரூப் 2ல நம்மளால் என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும்? இல்லை குரூப் 2 சார் மெயின்ஸ் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, என்னவா இருந்தால் என்ன, உனக்கு ஒரு வாய்ப்பு, உனக்கு ஒரு எலிஜிபிள், உனக்கு டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கி நீ வந்து கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு எய்ம் பண்ணிட்ட. அப்போ என்ன பண்ணணும், நம்ம அதுக்கான முழு முயற்சி என்ன, நம்ம அந்த விஷயத்தை எவ்வளோ தூரம் நம்ம சாதகமாக நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இதைத்தான் நம்ம எதிர்நோக்கி போகணும்னு நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு இருக்கிறதுல ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா, எனக்கு மைண்ட் அளவில் நான் தோணுன விஷயம் என்னென்னா, அப்போ நமக்கு ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அப்டக்கல்ஸ் வருது, தேவையில்லாத கமிட்மெண்ட்டோ இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்ட்ரகிள் வந்துட்டு இருக்கும்போது நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, நம்ம போகிற பாதை வந்து கரெக்டான பாதை. இதெல்லாம் ஒரு டெஸ்டிங் ப்ராசஸ் தான். நான் தான் சொல்கிறேன்ல, எப்போல்லாம் உனக்கு ஒரு ஸ்ட்ரகிள் வருதோ, எப்போல்லாம் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத கமிட்மெண்ட்டு, எதிர்பார்க்காத வந்து பார்த்தோன்னா ஒரு ச்சே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இதுவரை வந்துச்சு எப்பறம் நான் படிக்குதுங்க மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த இன்டரப்ட் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இன்டரப்ட் எப்போல்லாம் உங்களை வந்து பார்த்தோன்னா வந்துக்கிட்டே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்கிறது தான் அர்த்தம். இப்போ அந்த இன்டரப்டை வந்து உள்ளே வந்ததுனால இப்போ நீங்கள் பயங்கர ஸ்பீடில் போகிறீங்க, திடீர்னு ஒருத்தர் ரோடு கிராஸ் பண்ணுறாரு, நீங்கள் ஸ்லோ பண்ணுறீங்க, எதனால் திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணுறாங்க, நீங்கள் பயங்கர ஸ்பீடு வரீங்க, பிரேக் பிடிச்சி சடன் பிரேக் பிடிச்சிட்டு போகிறீங்க, டக்கு நின்றீங்க. அவங்க போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, என்னடா அது எவ்வளோ ஸ்பீடில் வந்து விட்டு தான் நான் இன்னும் அவ்வளோ தூரம் நான் போயிருப்பேனே, போ நான் அப்படியே விட்டு நான் அப்படியே நடு ரோட்டில் கார் நிறுத்திட முடியுமா? நிறுத்திட முடியாது. திரும்பவும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேகத்தை எடுக்கணும். அதுக்கு போனதுக்கு அப்புறமே டக்குன்னு எடுக்கணும். போயிட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு சே இந்நேரம் நம்ம வந்து ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருந்தான், இவர் குறுக்கா வராமல் இருந்திருந்தா நம்ம இந்நேரம் அவ்வளோ தூரம் தாண்டி போயிருப்போம்ல, இப்போ நான் எப்படி நான் போகிறது, எனக்கு இங்கே 10 நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நீ யோசிக்கிறதுக்கு எடுக்கிற டைம் இருக்குல்ல, அந்த டைமில் ஓட்டிட்டு போயிருந்தா கூட நீ இருக்கிற நேரத்தை நீ பிடிச்சிருக்கலாம். அப்போ என்ன தப்பு பண்ணுறோம், உட்காந்து விட்டதை நினச்சி புலம்புறது, அதை நினச்சி வந்து பார்த்தோன்னா ஃபீல் பண்ணுறது. ஆனாலுமே அந்த விட்டதுக்கான ஒரு பலன் என்னன்னா, முன்னாடி வந்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்க போகிறதுக்காக உனக்கு ஒரு தற்காப்புக்காக கூட இது நடந்திருக்கலாம் கூட நினைக்கலாம். அப்படிதான் எடுத்துக்கணும். கடவுள் உனக்கு ஒரு டெஸ்டிங் ப்ராசஸ் கொடுக்குறாரு. இப்படி மாதிரி அப்டக்கிள் வருதுன்னா அதை தாண்டி நீ போறியா இல்லையா, பரவாயில்ல. நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன்ல, ஒரு கட்டத்தில் என்னடா அவன் என்னதான் இவனை வந்து அடி அடின்னு அடித்தாலும் திரும்ப எந்திரிச்சு நின்று மாடி பஸ்லேருந்து ஓடுறானே, சரி போ இவனுக்கு இந்த வேலையை தூக்கி கொடுத்தலான்ட்டு கடவுளே கொடுத்துருவார். இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அடுத்து நம்ம சக்ஸஸ் மீட் நீங்கள் பார்ப்பீங்கல்ல, இப்போ இந்த வருஷம் நம்ம சக்ஸஸ் மீட் வைப்போம்ல, நீங்கள் பார்ப்பீங்கல்ல, இந்த தடவை குரூப் 2ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸும் இல்லை நீங்கள் அடுத்து வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து பேசுவாங்கல்ல சக்ஸஸ் மீட்டில், நீங்கள் கேளுங்க, யார் என்ன சொல்கிறாங்க கேளுங்க. இது எவ்வளோ பேர் பாஸ் பண்ணி இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ போன வாரம் வந்து பார்த்தா நம்ம இதில் படித்தவங்க நம்ம கூட நம்ம கம்யூனிட்டி டேப்ல போட்டிருப்போம், அவங்க கால் பண்ணி சொன்ன ஒரே விஷயம் அதுதான். சார் நீங்கள் எப்பவுமே சொல்லுவீங்க, இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா உங்களால் அது எவ்வளோக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஒரு கட்டத்தில் வந்து கடவுளே இவனுக்கு எவ்வளவோ அடிச்சும் பார்த்தாச்சு, துன்புறுத்தியும் பார்த்தாச்சு, கஷ்டப்படுத்தியும் பார்த்தாச்சு, பட் இவன் வந்து ஸ்ட்ராங்காக அதை நோக்கி போய்கிட்டே இருக்கிறானே, செப்போ அப்படின்னு கடவுள் கொடுத்துருவாருன்னு நம்ம சொன்ன அந்த விஷயம், அது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்கிட்ட எனக்கு சொல்லுது, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்லுவீங்கல்ல சார், அது எனக்கு நடந்திருக்கு சார், குரூப் 2 மெயின்ஸில் எனக்கு அந்த விஷயம் வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா எனக்கும் அது நடந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ அதை நான் ஃபேஸ் பண்ணதுனால வந்து என்னோட அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேனே தவிர எங்கேயோ கேள்விப்படுற விஷயங்கள் கிடையாது. எங்கேயோ கேள்விப்படுற விஷயங்கள் நம்ம வந்து சொல்கிறதுல இருக்கக்கூடிய அழுத்தமும் என்னுடைய லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தத்துக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க என்னன்னா, சார் நான் வந்து 7 வருஷம், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, அந்த கம்யூனிட்டி டேப்பில் 7 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலாக மொதல் ஒரு 3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சும்மா போயிட்டு சும்மா அப்ளை பண்ணி எழுதிருக்காங்க. அடுத்த 4 வருஷம் உட்காந்து பண்ணி மொத்தம் டோட்டலாக 7 வருஷம். 7 வருஷம் கழித்து அவங்க குரூப் 2ல கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொல்லுங்க சார், ஒரு கட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி அட போடா இவனுக்கு ஒரு வேலையை கொடுத்தாலும் கொடுத்துருச்சு சார். ஆனால் என்னன்னா நான் என்னோட முயற்சியை கடைசி கொடுத்துட்டே இருந்தேன். குரூப் 2ல நான் வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணிட்டேன். இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அவங்க எடுத்திருக்காங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு மெயின்ஸில் அவங்களுக்கே தெரியல மெயின்ஸில் நான் பாஸ் பண்ணுவேன்னு அவங்களே ஆச்சரியமாக இருந்துச்சான். மெயின்ஸில் அவங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்னென்னா, நமக்கு இது கிடைக்குமா தெரியலையே, நம்மளை விட நிறைய பேர் நல்லா எழுதியிருக்க வாய்ப்பு இருக்குது, கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டிலேருந்து படித்தவங்க, மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வீட்டிலேருந்து படித்தவங்க, கோச்சிங் சென்டர்லாம் எங்கேயுமே போகல, நம்ம யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது நான் குரூப் 2 மெயின்ஸுக்கெலாம் கூட நான் பண்ணல. ஆனால் நம்ம குரூப் 2 ப்ரிலிமினரிக்காகவும் குரூப் 4க்காகவும் எடுத்த நோட்ஸு அதெல்லாம் வச்சுருந்து யூட்டிலைஸ் பண்ணி தான் எழுதியிருக்காங்க. அவங்க குரூப் 2ல போஸ்டிங் எடுத்தாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஆச்சரியம் என்னன்னா, எப்படி எனக்கு கிடைச்சிச்சு, அதாவது எப்படின்னா அவங்க பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கிறது அவங்களுக்கே தெரியல. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக எழுதுவாங்க, அவங்க போர்ஷன் எல்லாமே ஓரளவு படிச்சுட்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா நம்மளை தாண்டி நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க அப்படின்னு அவங்களோட தாட். ஆனால் அவங்களே பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கிறது ரிசல்ட் வரும்போது அவங்களுக்கு தெரிஞ்சு, ஓகே நம்ம பெஸ்ட்டாக முன்னாடி படிச்சிருந்துருக்கோம், கடவுள் வந்து இவ்வளோ தூரம் எனக்கு கஷ்டம் கொடுத்ததுக்கான ரீசன் இந்த வருஷத்தில் உனக்கு ஒரு குரூப் 2ஓட வேலை உனக்கு கிடைக்கும். இவ்வளோ நூறா சொல்லுவாங்கல்ல பாருங்க, கிட்டத்தட்ட 6 வருஷம் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் கிடைக்கும் போது அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் இருக்குல்ல, அது ஒரு ஆனந்த கண்ணீராக தான் இருக்கும். ஒரு சந்தோஷம் டக்குன்னு கிடைக்கும் போது கூட அந்த சந்தோஷத்தோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து சார் அப்போ நான் 10 வருஷம் கழிச்சு நான் போஸ்டிங் வாங்குறேன்னு சொல்லிடக்கூடாது. காலம் கடந்து கிடைக்கிற ஒரு சில விஷயங்களும் நமக்கு வந்து பார்த்தோன்னா அது வந்து பயனில்லாமல் தான் போகும். ஓகேங்களா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். ஓகேங்களா, இப்போ என்னன்னா சார் நான் 4 வருஷமாக படிக்கிறேன் எனக்கு கிடைக்கல, 5 வருஷமாக படித்து கிடைக்கலன்னா ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. என்ன சந்தோஷம்னா அது அந்த உங்களுக்கு இப்போ ஒரு அடுத்து நீங்கள் வாங்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் வாங்க போகும்போது என்னன்னா, 6 வருஷம் கஷ்டப்பட்டாலும் 7வது வருஷம் அவன் வாங்கிட்டான்டா, 5 வருஷம் கஷ்டப்பட்டாலும் 6வது வருஷம் வாங்கிட்டான்டா அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அது இன்னமும் உங்களுக்கு ஹைப் ஏற்படுத்தும். ஹைப் ஏற்படுத்தி நம்மளே நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் விடலை இல்லை, கடைசி வரைக்கும் விடாமல் அதுக்கான முயற்சி நான் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்மளை இன்னமும் நம்ம மேம்படுத்தி பார்ப்போம். நான் சொல்றது புரியுதுங்களா? சரி, ஓகே. இது எதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்ல வந்தேன்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்போல்லாம் படிக்கிறதுக்கான ஸ்ட்ரகிள் வருதோ அப்போல்லாம் நீங்கள் கரெக்டான ஒரு பாதையில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் தலை சாய்ச்சிடாதீங்க. ஸ்ட்ரகிள் வருதா அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு அடுத்து டக்குன்னு ஓட ஆரம்பிச்சிடணும். பாருங்கள், எனக்கு கமிட்மெண்ட்டில் நான் இன்றைக்கி ஈவினிங் 4 மணி தான் நான் வந்து பார்த்தோன்னா எனக்கான எல்லாமே வந்து ஓரளவு சரி பண்ணிவிட்டு ஓகே நான் வந்தேன், குளித்தேன், குளிச்சுட்டுமே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வீடியோ போட வந்துட்டு நான் அவ்வளோதான். ரெஸ்ட்டுங்கிறது நமக்கு கிடையவே கிடையாது. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நேரங்களும் நமக்கு அமையாது. ஃபுல் மைண்ட் நமக்கு இங்கே தான் இருக்குது. நம்ம வந்து 4 நாள் நான் வீடியோ போடலாம், 4 நாள் மைண்டு எனக்கு இந்த நம்ம ஸ்டூடெண்ட்டை பற்றி தான் இருந்துச்சு.
சரி ஓகே, நம்ம ஸ்டூடெண்ட் கொஞ்சம் நம்ம எவ்வளோ சொல்லியிருக்கோம், அதெல்லாம் வச்சு அவங்க வந்து படிச்சுட்டு தான் இருப்பாங்க. என்னன்னா கூட சார் இல்லையே, சாரோட வாய்ஸ். ஏன்னா ஒரு சிலர் நமக்கான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்கல்ல, ஒரு சிலர் கண்டுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களோட இது படிக்கிறது இருப்பாங்க. ஒரு சிலருக்கு என்னன்னா நம்ம அப்பப்போ வந்து சொல்கிற ஒரு சில விஷயங்கள் என்னன்னா அவங்களுக்கு கொஞ்சம் என்கேஜாக எடுத்துகிட்டு போவோம், வேற ஒன்றும் கிடையாது. வீட்டில் யாருமே இல்லை, திடீர்னு ஆகும் என்னடா வீடு வெறிச்சோடி இருக்குது, அதுக்காக நம்ம சாப்பிடாமல இல்லாமல் இருக்க மாட்டோம். பொசு சொல்லுவாங்க, பொசுக்குன்னு இருக்கு, நீ இல்லாமல் பொசுக்குன்னு இருக்கும்பாங்கல்ல, அது மாதிரி தான் நான் இருக்கணும், அவ்வளோதான். நான் ஸ்டூடெண்ட் வந்து டெய்லி ஏதாவது வீடியோ போடணும், அவங்க பார்க்கணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் வந்து என்கரேஜாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக் நீங்கள் படிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ வந்தாச்சு இல்லை, அடுத்து என்ன 2 வாரங்கள் வச்சு செஞ்சு விட்டு போயிடலாம், ஓகேங்களா? கவலையப்படாதீங்க, ஓகேங்களா? அதனால் இது வந்து இது இதுக்குன்னு எடுத்துக்காதீங்க, எல்லா இடத்துலையுமே இதை ஒரு மைண்டில் எடுத்துங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த எக்ஸாமுக்காகன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, உங்கள் லைஃபுக்கு சேர்த்து நான் சொல்கிறேன். அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோ 10 நிமிஷம் 5 நிமிஷம் பார்க்குறீங்கன்னா அதோட ஒர்த்துங்கிறது நான் இங்கே அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்காக மட்டும் கிடையாது, உங்கள் லைஃபுக்கு சேர்த்து நான் சொல்லிட்டு இருக்கேன். சொல்கிறது புரியுதுங்களா? நம்ம KRISHOBA அகாடமிலேருந்து படிச்சுட்டு போகிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்கணும்னா, படித்தேன், பாஸ் பண்ண, வேலை வாங்கினேன், அதை தாண்டி அவர் சார் சொன்ன விஷயங்கள்லாம் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் நான் அதை பயன்படுத்திட்டு இருக்கேங்கிற அந்த விஷயம் தான் நமக்கு தேவை. வேறு எந்த இடத்துல உங்களுக்கான ஒரு பிரச்சனை ஸ்ட்ரகிள் வரும்போது நம்ம மைண்டில் எடுத்துக்கணும், ஓகே நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது, அதுக்காக தான் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம என்னன்னா அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கணும். நம்ம இந்த பக்கம் காது கொடுத்து நம்ம என்னன்னு கேட்டு நம்ம எப்படியும் திரும்பி பார்த்துட்டு தான் முடிஞ்சு போச்சு. அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அது என்ன ஏதுன்னு பார்த்து டக்குன்னு நம்ம போயிடணும். அதுக்கு போயிட்டு உட்காந்து நம்ம மெனக்கெட்டுக்கிட்டு மெனக்கெடலாம், அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. இப்படி நடந்துருச்சேன்னு வருத்தப்படக்கூடாது. அதுக்கு என்னன்னு சொல்யூஷன் பார்த்து டக்குன்னு ஓடிட்டு அடுத்த லெவலுக்கு நம்ம ஓடி போயிடணும். நம்ம கிளியரா புரிஞ்சுங்களா? சரி ஓகே. இப்போ 15 நாள் தான் இருக்குது. உங்களுக்குள்ள 1000 வந்து பார்த்தோன்னா மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். படித்தது மறக்கிற மாதிரி இருக்குது, இது எப்படி இது பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன். எதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. நான் சொல்கிறேன், எதை பற்றி ஒரி பண்ணாதீங்க. இன்னும் இந்த மாதம் எத்தனை 1ஆம் தேதி வரதுக்குன்னு எத்தனை நாட்கள் இருக்குது? ஏன்னா நீங்கள் 1ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதத்துடைய கடைசி நாள் இருக்குது பார்த்தீங்களா, 31. எஸ், கம்மிங் ஃப்ரைடே, ஓகேங்களா? கம்மிங் ஃப்ரைடே வரைக்கும் ஓகேங்களா, மண்டே டியூஸ்டே, ஓகே, இன்னொரு 5 நாள். இன்றைக்கி இல்லாமல் இன்னொரு 5 நாள், இன்றைக்கி இல்லாமல் ஒரு 5 நாள். இந்த 5 நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இந்த 5 நாள் தான் நீங்கள் வேறு ஏதாவது படிக்க வேண்டியது இருக்குது, பெண்டிங் இருக்குது, அது இதுன்னு நீங்கள் முடிக்கணும். முடிஞ்சதுக்கப்புறம் ஜூன் 1லேருந்து என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி பக்காவான ஒரு ரிவிஷன். உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் ஒரு பிளானில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணீங்க. நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ ஜூன் 1ஆம் தேதி இருக்குன்னு வச்சுங்களேன், ஜூன் 1ஆம் தேதி ஓகேங்களா. அது மாதிரி வந்து பார்த்தோன்னா ஜூன் 2, 3, 4, 5, 6, அடுத்து 7.
7, 8ஆம் தேதி நமக்கு வேணாம். ஓகேங்களா? 7. இப்போ 1ஆம் தேதி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் தேதி என்ன பண்ணணும், நம்ம ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டில் தமிழ். ஓகேங்களா? இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா தமிழில் 6th முடிக்கிறேன்னு வச்சுங்களேன். 6th old book new book ரெண்டுமே, நியூ ப்ளஸ் ஓல்டு ரெண்டுமே 6th standard. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு யூனிட் பாலிட்டி முடிச்சிடணும். அதே மாதிரி அந்த அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு மேக்ஸ் டாபிக், ஒரு டாப்பிக்கு ரெண்டு டாப்பிக்கோ, ஒரு பெரிய டாபிக் ஒரு குட்டி டாபிக் அப்படிங்கிற மாதிரி, ஒன்று டைம் அண்ட் ஒர்க்கு, அது இந்த பக்கம் இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா இன்னொன்று வந்து பார்த்தோன்னா நமக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா அப்படி நம்ம எப்படியோ ஒன்று. ஓகேங்களா? அந்த அன்றைக்கி மேக்ஸு ஒரு 2 டாபிக். ஓகேங்களா? அது மாதிரி அடுத்தது வந்து பார்த்தோன்னா 7th standard, அடுத்து 8th, அடுத்து 9th, அடுத்து 10th Tamil நான் சொல்கிறேன், அடுத்து 11th, அடுத்து 12th, அந்த நாளுக்கானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஜிகே பொறுத்த வரைக்கும் நமக்கு பாலிட்டியா, அடுத்து வந்து பார்த்தோன்னா INM plus history plus geography plus economics plus வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் யூனிட் 8 9 சயின்ஸு சைடில் நீ கொஞ்சம் போயிட்டு இருக்கணும்ப்பா. இருந்தால் கடைசி நேரத்தில் ஒரு சில சயின்ஸ் நம்ம பார்ப்போம்ல, சயின்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா சிஏ கரண்ட் அஃபேர்ஸ். சைடாக நீங்கள் சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் போயிட்டு இருக்கணும். இருந்தாலும் கடைசி நேரத்தில் தானே ஏன் இந்த சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் நான் கடைசியாக வைக்கிறேன்னா, அது நீங்கள் அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கண்ணில் பார்த்துக்கிறீங்களோ அந்த விஷயங்களுக்கு. ஏன்னா கடைசி நேரத்தில் ஒரு சில இதில் நம்ம வந்து பார்ப்போம்ல, ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு போகலான்னு நம்ம தோணுமில்ல. அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் 2 நாள் ஞாபகத்துக்கு இருந்தாலே டக்குன்னு போய் எழுதிட்டு வந்துடலாம்ல. கடைசி நேரத்தில் கண்ணில் பார்க்குறது எவ்வளோ நேரம் வரைக்கும் ஞாபகத்துக்கு இருக்கும்? அதிகபட்சம் ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் ஞாபகம் இருக்கும், அவ்வளோதான். இப்போ கடைசி 2 நாள் பார்த்துட்டோம்னா டக்குன்னு ஏதாவது ஆமாம் 2 நாள் முன்னாடி பார்த்தோம்லன்ற ஒரு ஞாபகத்தில் போய் எழுதிட்டு வந்துடுவீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி படித்தது. அப்போ நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்னன்னா 1ஆம் தேதியா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அன்னைக்கு 6th ஸ்டாண்டர்டில் new book old book Tamil, அதுதான் நீ படிக்கிறது கடைசி. அதுக்கப்புறம் உனக்கு படிக்கிறதுக்கான நேரமே அதுக்கு கிடைக்காது, எங்கேயுமே இருக்காது. அந்த 6த்தோட அன்னைக்கோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த 6த்தை தூக்கி போட்டோம்னா முடிஞ்சு போச்சு, திரும்ப பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்காது. அப்போ அந்த அளவுக்கு நல்லா டெப்த்தாக ரிவிஷன் பண்ணிக்கணும். ப்ளஸ் பாலிட்டி அன்னைக்கு நாள் அது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கணும். அது சம்மந்தமாக எவ்வளோக்கு எவ்வளோ உன்னால் பார்க்க முடியும், 6th standard Tamil சம்மந்தமாக எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்க்க முடியுமோ, பாலிட்டி சம்மந்தமாக எவ்வளோக்கு எவ்வளோ அது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறீங்களோ, புக்கில் போய் படிக்கிறீங்களோ, what ever it is, அன்னைக்கு ஃபுல்லாக பாலிட்டியாக போகணும், தமிழ் 6த்தாக போகணும். அதான் அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அது வந்து ஐயோ முழுசாக படிக்கலையே, ஞாபகத்துக்கு இல்லையே, எதை பற்றி கன்சிடர் பண்ணாது, நம்மளால முடிஞ்சதை ரிவிஷன் பண்ணியாச்சு, ஓகே தூக்கி ஓரமாக வையே பார்த்துக்கலாம். அடுத்து 7th 8th 9th 10th முடிஞ்சு போச்சு. இந்த 7th டே இருக்குது பார்த்தீங்களா, ஓகே, இந்த 7th ஓகேங்களா? 7th டே வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ரிவிஷன் நீங்கள் பண்ணுறதுனா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வேறு ஏதாவது நான் ரிவிஷன் பண்ணுறேன், இல்லை இப்போ படித்ததெல்லாம் ஒரே நாளில் உட்காந்து எல்லாத்தையும் வந்து ஜஸ்ட்டு திருப்பி பார்த்துக்கனாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். 8th டே உங்களால் என்ன பண்ண முடியுமோ கொஞ்சம் ரிலாக்ஸாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம் நீங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th ஓகேங்களா? ஓகே, இந்த 7th டே மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சது எதாவது என்னென்னு பாருங்கள். ஓ சாரி, அதானே பார்த்தேன், என்னடா அது, சரி இங்கே பாருங்க, இதை மாற்றிட்டேன். எங்கடா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வர வாய்ப்பு இல்லை, இப்போ தான் கால்குலேட் பண்ணிட்டு வந்தேன், எப்படி அதுக்குள்ள ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னு யோசிக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்க, இது வந்து 10th Tamil, அதுக்கப்புறம் 11th plus 12th. அப்போ 8th ஒரு நாள் மட்டும் தான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் ஓகேங்களா? 8th ஒரு நாள் மட்டும் தான் ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா polity, INM, history, geography, economics plus வந்து பார்த்தோன்னா சயின்ஸு ப்ளஸ் சிஏ. 8த்துங்கிறது 8th ஓகேவா? ஜூன் 8ஆம் தேதி ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும். அதில் உங்களால் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுனா பண்ணுங்கள், ரிலாக்ஸாக இருக்குன்னா இருங்க, இல்லை எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் டக்குன்னு திருப்பி பார்த்துக்கினாலும் பார்த்துக்குங்க. பட் ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த அன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா சாப்பிட்டு எதை பற்றி யோசிக்காமல் பார்த்துக்கலாம் விடுங்க. இதுக்கு மேலே என்ன, நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணிட்டோம். நம்ம புலம்புறதுல பிரயோஜனம் கிடையாது, வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது, பயப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது. பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், ரிலாக்ஸாக போய் எழுதிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். என்ன ஆகிட போகுது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட், புரியுதுங்களா? அப்போ இன்னமும் நமக்கு என்னது, இன்னொரு 5 நாள் இருக்குது, இன்னொரு 5 டேஸு இந்த மந்த்தில் இருக்குது. இந்த 5 டேஸில் எதெல்லாம் உங்களால் பார்க்க முடியுமோ, படிக்க முடியுமோ, ஏதாவது படிக்க வேண்டியது இருக்கா, பாடங்கள் பார்க்க வேண்டியது இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் கோத்ரூ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ இந்த 5 நாள் எக்கனாமிக்ஸ் நீங்கள் படிக்கணும். அது என்னென்ன பாடங்கள் படிக்கணுங்கிறத நான் வந்து இப்போ நான் வீடியோ நைட்டு கொடுத்துட்றேன். இந்த கடைசி 6 நாட்கள் நம்ம ஒன்று இருக்குல்ல, நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம். அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நான் அடுத்து அனுப்பிச்சுட்றேன். எல்லாமே ரெடியாக இருக்குது ஓகேங்களா? உட்காந்து இன்றைக்கி தான் அலைன்மெண்ட் கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ண வேண்டியது எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு இன்றைக்கி நல்லா போட்டுருவேன். அதான் சொல்கிறேன்ல, அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளேயே நான் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எல்லாம் அடுத்து இந்த 7 நாட்கள் என்னென்ன பண்ணுங்கிறது எல்லாம் நான் பார்த்து வச்சாச்சு ஓகேங்களா? எல்லாம் ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்திருக்கேன். அதனால் ரிலாக்ஸாக இருங்க, கூட இருக்கோம், பயந்துக்காதீங்க, பார்த்துக்கலாம். முடிஞ்சதுமே அடுத்து குரூப் 2ஓட ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு ஜஸ்ட் ஒரு 1 வீக் கொஞ்சம் ரிலாக்ஸாக மூவ் பண்ணிவிட்டு அடுத்து குரூப் 2ஓடது ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குரூப் 2 மெயின்ஸுக்கான சிலபஸ் விட்டுட்டாங்க. குரூப் 2 மெயின்ஸ் வந்து நமக்கு அப்ஜெக்டிவ் டைப் தான். சிலபஸ் என்ன சார் அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிலாம் பயப்படவே பயப்படாதீங்க. நான் பார்த்துட்டேன், ஓகேங்களா? ரொம்ப கன்வீனியன்ட்டு, ஓகேங்களா? எனக்கு அதெல்லாம் அந்த இதெல்லாம் நான் எடுத்து எடுத்து எனக்கு பழக்கமானது. ஆல்ரெடி நான் பேங்க் எக்ஸாமுக்கு, எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நான் வந்து என்னோட இதுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன், ஒரு இன்ஸ்டியூட்லேயும் நான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் நம்ம சேனல், நம்ம KRISHOBA ACADEMY first first கனவு காணுங்கள்னு ஒரு சேனல் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சிருந்தேன். அந்த சேனல் நான் KRISHOBA ACADEMY நான் பேர் மாற்றினேன். ஸ்டார்டிங்கில் கனவு காணுங்கள் தான் நான் பேர் வச்சிருப்பேன். அப்போ பேங்க் எக்ஸாமுக்குலாம் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மேக்ஸ் எடுத்திருக்கேன். எஸ்எஸ் எக்ஸாமுக்கு மேக்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம யூடியூப் சேனலே போட்டிருப்போம். அதுக்கப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சி இதே நான் எடுக்க ஆரம்பித்தேன். அப்போ நமக்கு இதெல்லாம் இந்த ரீசனிங் டைப்பாக இருக்கட்டும், இல்லை இந்த ஜிகே எல்லாமே நம்ம வந்து சூப்பராக பண்ணிடலாம். குரூப் 2 படிக்க வரவங்க, அடுத்து குரூப் 2 போஸ்டிங் வாங்க வரவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இது. ஏன்னா ஒரு மாறுதல் வரும்போது அந்த மாறுதலுக்கு தகுந்த மாதிரி நாமளும் டக்குன்னு மாட்டா டக்குன்னு அதில் வாங்கிடலாம். இல்லை அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் உஷாராயிடுவாங்க, ஓ இப்படி தான் அப்ஜெக்டிவ், இப்படி தான் கேட்பாங்க மெயின்ஸ்ன்ட்டு. அப்புறம் காம்படிஷன் அதிகமாகிடும். ஒரு சேஞ்ச் வந்திருக்கும் போது அந்த சேஞ்சிலே நம்ம பாஸ் பண்ணிட்டு போயிட்டோம்னா நமக்கு அதான் புத்திசாலித்தனம். அது இந்த இடம் நிறைய பேர் நம்ம பண்ணணும். நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அது சரியாக குரூப் 4 முடிஞ்சதுமே சூப்பராக பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. குரூப் 4 முடிஞ்சது, அடுத்து குரூப் 2க்கு புது சிலபஸ், இது எப்படி ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம குரூப் 2 மெயின்ஸுக்கு நம்ம டீச் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்ம இந்த மேக்ஸை விடவே இந்த மேக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாம் லாஜிக்கல் ரீசனிங் ரொம்ப ஜாலியாக கற்றுக்கலாம். நீங்கள் கஷ்டமே கிடையாது. அந்த சொலையாக அந்த 40 மார்க்குன்னு நினைக்கிறேன், 40 மார்க்கு, நான் 40 மார்க்கு சூப்பராக சொலையாக எடுக்கலாம். அந்த 40 மார்க்கும் 40 கொஸ்டின் சூப்பராக மார்க் எடுத்துடலாம், கவலையப்படாதீங்க, சரிங்களா? சரி, ஓகே, வேறு என்ன, அவ்வளோதான். நான் அடுத்த வீடியோ பதில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் கொடுக்குறேன். ஓகே, ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸாக மைண்ட் செட் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்கள் மெசேஜ் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் தெரிஞ்சு, சரி நம்ம இல்லாமல் பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா அப்படின்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கமிட்மெண்ட்டுக்குள்ளே நான் முடிச்சுட்டு சீக்கிரம் வரணுமோ வந்துட்டேன் நான். இல்லைன்னா இதெல்லாம் ஒரு வாரம் எனக்கு வந்து பார்த்தோன்னா கமிட்மெண்ட் ஆயிருக்கும். பட் நான் எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கி வர முடியுமோ ரன்னிங், சேசிங், ஜம்பிங்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? எல்லாமே நல்லபடியாக நடக்கும், பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, வேறு எதுவும் கிடையாது, நல்லபடியாக படிங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Gokirushnan. Thank you.